விரிவிலா அறிவினார்கள் வேறொரு சமயம் செய்து எரிவிராச் சொன்னாரேனும் எம்பிரார்க்கு ஏற்றதாகும் பரிவினார் பெரியோர் ஏத்தும் பெருவேலூர் பேணினானை மறுவினான் வாழ்த்துகின்ற வகையது நினைக்கின்றேனே. சிற்றம்பலம். நெஞ்சில் கூடியிருக்கும் தில்லைக்கூத்தன் திருவருளை சிந்திக்கின்றோம். திருக்கைலாய பரம்பரை மேன்மைகொள் சைவாதீன கொண்டிருக்கும் திரு dharmapura adhinam குருமகா சன்னிதானங்கள் எழுந்திருக்கும் திக்குணக்கி வணங்குகின்றோம். குடியிருக்கும் திருநேற்று சார்புடைய அடியார் பெருமக்கள் அனைவர் திருவுடைய எல்லாருக்கும் வணக்கம். வளர்க வருக. நம்முடைய சிவஞான சித்தியார் பரபக்ஷம் என்கின்ற பகுதியில் நாம் சென்ற வகுப்பு வரைக்கும் அதில் முதல் பகுதியாகிய உலகாயுதன் மதம். உலகாயுதன் என்பவன் நாஸ்திகன் என்று சொல்லப்படுகிறான். கடவுள் மறுப்பாளர்கள், பொருள் முதல்வாதி என்று பெயர். இந்த கொள்கை கொண்டவர்களுக்கு உலகத்துக்கு கடவுள் இல்லை, கர்ம பலன்கள் இல்லை, பிறவி இல்லை, நல்லது செய்தால் நல்லது நடக்கும், கெட்டது செய்தால் கெட்டது நடக்கும் என்கின்ற அந்த கர்மத்தினுடைய நுகர்ச்சி இல்லை, அப்புறம் உயிர்னு ஒன்று கிடையாது என்ற கொள்கையெல்லாம் அவர்களுக்கு உரியது. அந்த கொள்கையை அவர்கள் உலகாயுதன் கொள்கை என்பதாக 32 பாடலில் நம்முடைய அருண சிவாச்சாரியார் எடுத்து காட்டியிருந்தார். அவர்களுடைய இன்பம் என்பது உலகத்திலேயே உச்சபட்சமாக அனுபவிக்கக்கூடிய பெண் இன்பம், அந்த இன்பம் தான் அவருடைய இன்பம் என்று அதை நோக்கி செல்ல வேண்டும். அதை விடுத்துவிட்டு முத்தி என்பது மறுமையில் கிடைக்கும் என்றும் அதற்காக இந்த உலக வாழ்க்கையை வீணடித்து கொண்டு முயற்சி செய்வதும் அது வீணானது என்றும் அவன் சமய வாழ்க்கை வாழ்பவரை பார்த்து கருதுகின்றான். இதுதான் அவனுடைய கொள்கை. இதுக்கு அவனுடைய கொள்கைகளுக்கு மறுதலையாக நம்முடைய அருண சிவாச்சாரியார் உலகாயுதன் மறுதலை என்பதிலே ஒவ்வொரு விஷயமாக மறுத்து வந்தார். அதில் அவனுடைய அளவையில் முதல்ல அவன் ஒத்துக்கொள்வது காட்சி பிரமாணம் மட்டும்தான். காட்சி என்பது கண்ணுக்கு நேராக தெரிவது ஒன்று மட்டும்தான். அதனால் காட்சி பிரமாணம் மட்டும்தான் இருக்குது என்பதனாலே அனுமானம் என்பது அவனுக்கு இல்லை என்பதனாலே அனுமானம் என்பது உண்டு என்பதை அவருக்கு முதல்ல நிரூபித்து காண்பித்தார். அதாவது ஒருவன் சிறு பிள்ளையிலேயே தன்னுடைய தாய் தந்தை இழந்து விட்டான் என்றால் அவன் பெரிதாக வளர்ந்ததற்கு பிறகு எல்லாருக்கும் தாய் தந்தை இருப்பது போல நமக்கும் ஒரு தாய் தந்தை இருப்பார்கள் என்பதை கருதுவான் இல்லையா? அதுதான் கருதல். அதனால் நீ மற்றதை பார்த்து இது இருக்கும் என்று நீ கருதுகிறாய் அல்லவா, அதுதான் கருதல் என்று அவனுக்கு காட்டினார். அப்படியே ஒவ்வொன்று விஷயமாக அனுமானம்னா கருதல் அனுமானம், அனுமானம்னா என்ன என்பதை காட்டியிருந்தார். அப்புறம் இந்த பூதங்களுடைய சேர்க்கை தான் இந்த உலகம், பருப்பொருள்களுடைய சேர்க்கை தான் அதில் உணர்வு என்பது உண்டாகி அதுதான் உயிர் போல தோன்றுகிறது என்பதற்கு அவன் கொடுத்த உதாரணம் என்னம்னா, வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு இது மூன்றும் சேர்ந்த இடத்தை சிவப்பு என்பது ஒன்று உண்டாவது போல பூதங்களுடைய சேர்க்கை சரிவிகிதத்தில் ஏற்படும் பொழுது அங்கு உணர்வு என்பது ஒன்று உண்டாகிறது. அதற்கேற்பத்தான் உயிர்கள் உலகத்திலே உண்டாகிறது என்பதாக அப்படி காட்டியிருந்தார். அதற்கு நம்ம மறுதலையில் சுவாமி என்ன சொல்லியிருந்தாருன்னா, வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு மூணும் சேர்ந்தது ஆனால் சிவப்பாக ஆகிறது உண்மைதான். ஆனால் வெற்றிலையும் பாக்கு சுண்ணாம்பு மூன்றையும் சேர்ப்பதற்கு ஒரு பொருள் வேணும். அவர் அறிவுடைய பொருள் ஒரு வாயில் இட்டு மென்றால் தான் அது சிவப்பாகுமே தவிர்த்து வெத்தலையும் பாக்கு சுண்ணாம்பு சேர்த்து வச்சா சிவப்பாகுமா? ஆகாது. அது மூன்றையுமே என்ன பண்ணணும், ஒருவன் அரைத்து அது கூடவே நம்மளுடைய எச்சில் ஒன்று அதில் கலக்கணும். தாம்பூலம் தரிப்பவர்கள் இல்லையா, உமிழ்நீர் ஒன்று கலந்து அது மிக்ஸ் ஆனால் தான் அதில் என்ன கிடைக்கும், சிவப்பு என்கின்ற தன்மை கிடைக்குமே தவிர்த்து பொதுவாக வெறும் வெத்தலையும் சுண்ணாம்பு சேர்த்து வச்சுட்டா இப்போ கடையிலே நமக்கு ஒன்றா தான் வச்சு விற்கிறாங்க.
உமிழ்நீர்.
அப்போ மூணு இருக்கிற இடம்லாம் சிவப்பாக இருக்கணும்.
இது மூணு போட்டு இடிச்ச சோப்பாகாது.
இடிச்சா சிவப்பாகாது, இடிச்சாக்க ஓரளவுக்கு இருக்கும்,
உமிழ்நீரோட சேரும்போது தான் அந்த மாறும்.
இந்த ப்ரௌன் கலர்ல ஆயிடும், அவ்வளவுதான்.
அது ஒரு மாதிரி மிக்சடு கலராக இருக்கும் பார்க்குறோம் நம்ம.
ப்ரௌனும் பச்சையுமா இருக்கும்.
கெமிக்கல்
ஆமாம், சலைவா அப்படின்னு சொல்லிட்டு அது நம்முடைய அதில் அமைலேஸ்னு ஒரு விஷயம் உண்டு. நம்ம எச்சிலில் வந்து அமலேஸ்னு ஒரு நொதி உண்டு. அதுதான் நம்முடைய சாப்பாட்டு மூலக்கூறுகளை உடைக்கும். அடியன் 12வது படிக்கும்பொழுது அமலேஸ் டெஸ்ட் அப்படின்னு ஒரு டெஸ்ட்டு விலங்கியலில் வச்சுருப்பாங்க. அது உங்களுக்கெல்லாம் இருந்தான்னு தெரியல. அதுக்கு என்ன பண்ணுவோம்னா, வாயில் மெழுகு கொஞ்சம் வாயில் போட்டு நல்லா மெல்லணும். மென்னுட்டு அதில் நிறைய நமக்கு எச்சில் சுரக்கும். அதை சோதனை குழாயில் அந்த எச்சிலை துப்பி அதில் அதுக்குரிய கெமிக்கலை கலந்தோம்னா அது நீல நிறத்தில் மாறும். அது ஒவ்வொருத்தருடைய எச்சிலில் எவ்வளோ அமைலேஸ் இருக்குதோ அதுக்கு வந்து அவ்வளோ அதோடைய கலர் சேஞ்ச் ஆகும். அதுக்கேற்ப அவங்களுடைய பாயிண்ட்டு, அவங்க எச்சிலில் எவ்வளோ அமைலேஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ரெக்கார்டில் பதிவு பண்ணணும். இது ஒரு அடியேன் 12வது 2007 நான் 2வது படித்தேன். அப்போ அந்த டெஸ்ட் இருந்துச்சு பாடத்திட்டத்தில். அப்போது அது போல் அந்த எச்சிலில் இருக்கக்கூடிய பகுதி சேர்ந்தாதான் நமக்கு அது மாறுமே தவிர்த்து மூணும் சேர்ந்ததுன்னா அங்கே என்ன ஆகாது, சிவப்பு நிறம் உண்டாகாது. அதனால் சுவாமி சொல்கிறார், அப்போ அது சேர்ப்பதற்கு ஒரு பொருள் இருக்கணும் இல்லையா, அது இல்லாமல் அது நடக்காது என்று சொல்லுகிறார். இப்படியாக அவர் கன்மம் என்பதற்கு என்ன காரணம் என்பதை அடுத்த பாடலில் சொல்லுகிறார். 41வது பாடல் நாம் பார்க்கக்கூடிய பாடல். கன்மம் இல்லை என்று உலகாயுதன் சொன்னான். அதாவது உலகத்தில் உயிர்கள் பல்வேறு யோனி பேதங்களாக அமைந்திருக்கிறது. யானையிலிருந்து பூனை வரைக்கும், யானை முதலாக எறும்பீராக ஊனமில் யோனி வருதனை பிழைத்தும்னு மணிவாசக பெருமான் சொல்கிறார்கள். இப்படி பல்வேறு விதமான உயிரினங்கள் உலகத்திலே உண்டாவதற்கான காரணம் என்ன என்ற ஒரு கேள்வி. 41வது பாடல் பார்க்குறோமா? 5 4 1 3 2 ஒன்றதாய் உடலங்களின் வந்திடா உணர்வு இந்திரியங்களும் வண்ணப்பன்மையும் இன்மையாம் புந்தியோடிய வண்ண போக குணங்கள் பூத உணர்ச்சிதான் தந்திடாது இவை பேதம் ஆகிட வந்தவா வினை தந்தவா என்று சொல்கிறார். நம்மகிட்ட கேட்கிறார், இது பேத குணத்தினாலே வந்ததா இல்லை வினை தந்ததா என்று சொல் என்று கேட்கிறார். உலகத்தை பார்க்கும் பொழுது அறிவு வேறுபாடு உடைய உயிர்களை பார்க்கிறோம். 5 4 1 3 2 ஒன்றாதாய் உடலங்கள் என்று சொல்கிறார். 5 அறிவு உயிரினங்கள் இருக்கிறது, 4 அறிவு உயிரினங்கள் இருக்கிறது, 3 அறிவு உயிரினங்கள் இருக்கிறது, 2 அறிவு உயிரினங்கள் இருக்கிறது, ஓரறிவு உயிரினங்கள் இருக்கிறதுன்னு சொல்லிக்கொண்டோம். இப்போ நமக்கு 5 புலன்களும் நம்மக்கிட்ட உண்டு. நம்ம 5 அறிவு கூட பகுத்தறிவுன்னு ஒரு 6வது அறிவு இருப்பதாக நாம் சொல்லிக் கொள்கிறோம். இது மனிதர்களுக்குரியதாக. ஆனால் ஏனைய உயிரினங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆடு மாடு முதலியவைகள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளை போல தான். அது முதுகெலும்பு உயிரினங்கள் தான், முதுகெலும்புடைய உயிரினம், முதுகு நாணிகள்ங்கிற தொகுதியில் தான் இருக்குது. நம்மை போலவே பால் ஊட்டுகிறது, நம்மை போலவே வாழ்கிறது, உணவு உண்டு வாழ்கிறது. அதுக்கும் நெருப்பை தொட்டா சுடும், அதுக்கும் வாசனை அடிக்கும், மோந்து பார்க்குது, பசு மோந்து பார்க்குது பார்க்குறோம். அது தொடு உணர்வு இருக்கிறது, கேட்டல் உணர்வு அதுக்கு இருக்கிறது. அதே மாதிரி ஸ்பீச்சு பேசுகிறான்னு நம்மளை மாதிரி மொழியாக பேசாது, அந்த இனக்குழுக்கு புரிகிறது மாதிரியான பேச்சு அதுகளுக்கு உண்டு. ஒரு பசு இன்னொரு பசு கத்துறதை கேட்டால் அது என்ன, எதனால் கற்றுக்கிறது புரிந்து கொள்ளாதா? ஒரு நாய் குறைக்கிறதுலையே நாய் குறைப்பதை வைத்து ஏன் குறைக்கிறதுங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். அது ஆட்களை அது பழகினவர் வந்து பார்த்தா எப்படி குலைக்கும், பழகாதவர் வந்தால் பார்த்தா எப்படி குலைக்கும், கண்ணுக்கு தெரியாத அருவுருவ பொருட்களை பார்த்தோன்னா அது எப்படி குலைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது இல்லையா? அதனால் தூரத்தில் ஒரு நாய் குலைச்சதுன்னா அதை இங்கே இருக்கக்கூடிய நாய் கேட்டுட்டு இதுவும் குலைக்கும். அதே அந்த நாய் ஒரு அறிமுகமான ஆளை பார்த்து ஒரு நாய் குலைச்சதுன்னா சந்தோஷத்தில் குலைச்சா இந்த நாய் குலைக்காது. இதை நாம் பார்க்குறோம். ஏன்னா எங்கேயோ எதிர்ப்புக்குரிய ஒரு விஷயம் நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்ட நாய் இங்கிருந்து குலைக்கிறதுன்னு பார்க்குறோம். அப்போ அவற்றுக்குள்ளே என்ன இருக்குது? இப்போ அந்த பேச்சு, அந்த வாக்கு என்பதான கம்யூனிகேஷன் அதுக்குள்ளே இருக்குது. நமக்கு தான் புரியல தவிர்த்து நம்ம பேசுகிறது அதுக்கு புரியாது இல்லை. அதே மாதிரி அது பேச நமக்கு புரியாது என்ற அளவில் நம்ம எப்படியாக 5 புலன்களுக்குரிய அறிவுகளும் இந்த விலங்குகளுக்கு இருக்குது. அதே ஒன்று குறைஞ்ச அடுத்த புலனாக பார்க்குறோம். 3 அறிவு, 4 அறிவு மட்டும் இருக்கிறது, 3 அறிவு மட்டும் இருக்கிறது, 2 அறிவு மட்டும் இருக்கிறது, ஓர் அறிவு மட்டும் இருக்கிறது. இப்படியே வரும்பொழுது தாவரங்கள்லாம் ஓரறிவு உடைய உயிரினங்கள்னு பார்க்கிறோம். அவற்றுக்கு தொடு உணர்ச்சி மட்டும்தான் உண்டு. மற்றபடி கேட்டல், அப்புறம் பேசுதல், பார்த்தல் இதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் தாவரங்களுக்கு உரிய விஷயங்கள். அடுத்தது இரண்டாவதாக இருக்கக்கூடிய தாவரத்துக்கு அடுத்தது தொடு உணர்ச்சி இருக்கும், இந்த பார்க்கறது இதெல்லாம் இருக்கும். அந்த புழு மாதிரியான உயிரினங்கள்லாம் பார்த்திங்கன்னா கீடம், நத்தம் எல்லாம் பார்த்திங்கன்னா தொட்டால் அதுக்கு தெரியும், பார்த்து போகும், அவ்வளோதான். மற்றபடி அதுக்கு வேறு ஒன்றும் உணர்வு இருக்குது அதுக்கு, தொட்டு பார்த்து அதுக்கு தான் உணர்கொம்புன்னு வச்சுருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்வை இருக்குது, அப்புறம் கேட்டல் திறன்னு பார்க்கிறோம். இப்போ பாம்புக்கே கேட்டல் திறன் கிடையாது. பாம்பு பார்க்கும், ஆனால் அதால் செவி கிடையாது அதுக்கு.
கண்ணே காதாக.
ஆமாம், அந்த நாக்கினாலே அது உணர்ந்து கொள்ளும், என்னென்ன இருக்குங்கிறதே பார்த்துக்கொள்ளும். இப்படியாக அது அறிவுன்னா ஒரு அறிவு, இரண்டு அறிவு, மூன்று அறிவு, நான்கு அறிவுங்கிறது இந்த ஐந்து புலன்களுடைய சமாச்சாரம் தான். இந்த ஐந்து புலன்களையும் முழுமையாக கொண்டிருக்கக்கூடியதாக இருப்பது மனிதன். அதோடு கூட ஆறாவது ஒரு புலன் இருப்பதாக நாம் பகுத்தறிவு ஒன்று வைத்துக் கொள்கிறோம். விளங்க புரியுதுங்களா? சரி, அப்போ 5 4 1 3 2 ஒன்றதாய் உடலங்களின் வந்திடா உணர்வு இந்திரியங்களும் வண்ணப்பன்மையும் இன்மையாம் புந்தியோடிய வண்ண போக குணங்கள் பூத உணர்ச்சி தான் தந்திடாது. இப்போ ஒவ்வொரு உயிரினங்களும் அதற்கு இருக்கக்கூடிய அறிவை பொறுத்து என்ன பண்ணும், கம்யூனிகேட் பண்ணுகிறது. கம்யூனிகேட் என்பது எதை பொறுத்து நடக்கும்? நமக்கு கம்யூனிகேஷன்னா என்ன இருக்கணும்? கண்டிப்பாக சொல்றது அப்படின்னா என்ன இருக்கு அங்கே? லாங்குவேஜ். லாங்குவேஜ்னா என்ன இருக்கணும்? கண்டிப்பாக
பரிமாற்றம் பேசிக்கிறது.
ஒரு முக்கியமான வார்த்தை இருக்கணுமே அதில். வேலி புரியலையா?
இல்ல இல்ல,
அதான் கம்யூனிகேஷன் சொன்னால் அதுக்கு என்ன அடிப்படை? கம்யூனிகேட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பேசுறதுன்னு சொல்கிறீங்க. பேசணுன்னா அடிப்படை என்ன இருக்கணுங்க?
கருவி.
கருவி. வேற
அந்த மொழி புரிஞ்சிருக்கணும் ரெண்டு பேருக்குமே பேசும்போது.
அடிப்படையில் வாக்கு என்பது அங்கே செயல்பட வேண்டும் இல்லையா? 4 வகை வாக்கு அதில் இருக்குது இல்லையா? வாக்கு என்று வந்துவிட்டாலே அது எதை பொறுத்து இருக்கும்? அது மாயாகாரியமான பொருள். மாயாகாரியமான விஷயம்னா நமக்கு முதல்ல வாக்குகள் எப்படி வரும், அது எது சம்பந்தமானது வாக்குங்கிறது சொற்பிரபஞ்சம் சம்பந்தப்பட்டது என்று பார்க்கிறோம். அப்போ சொற்பிரபஞ்சம் மாயாகாரியம் வந்துட்டாலும் நம்ம அத்துவாக்கள் 6 அத்துவாக்கள்ல 3 அத்துவாக்கள் நமக்கு சொற்பிரபஞ்சம் சம்பந்தப்பட்டது, 3 அத்துவாக்கள் நமக்கு பொருள் பிரபஞ்சம் சம்பந்தப்பட்டதுன்னு பார்க்கிறோம். 6 அத்துவாக்கள் என்னென்ன? கீழே இருந்து மேலே இருந்து வரணும். மந்திராத்வா, பதாத்வா, வண்ணாத்வா, இது மூணுமே நமக்கு சொற்பிரபஞ்சம் சம்பந்தப்பட்டது. அப்புறம் கலை, புவனம், தத்துவம், இது மூணு நமக்கு சொற்பிரபஞ்சம் சம்பந்தப்பட்டது, சாரி பொருள் பிரபஞ்சம் சம்பந்தப்பட்டது. சரிதானே? அப்போ இந்த மந்திரம், பதம், வண்ணம், இது மூணுமே வாக்குகள். இப்போ மாடு பேசுது, ஆடு தன்னுடைய இன்னொரு ஆட்டுக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுது, ஒரு கோழி இன்னொரு கோழிக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுதுன்னா அதற்குள்ளேயும் வாக்கு இருக்கா இல்லையா? அப்போ வாக்கு இருக்கு. நாம தூள வைகிரியா பேசுகின்றோம், அதுவும் தூள வைகிரியா பேசுகிறது. ஆனா அதற்குள்ள நினைப்புன்னு ஒண்ணு இருக்கு. நினைப்புக்கு எழுத்து வடிவங்கள் நாம கொடுத்து வச்சிருக்கிறோம், ஆனா அதுக்கு தெரியாது எழுத்து ஒண்ணு இருக்கிறது. ஆனா உள்ளுக்குள்ள அந்த உயிருக்குள்ள என்ன இருக்கு? இப்ப நிச்சயமாக வாக்கு என்பது செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அதற்கேற்பத்தான் அதனுடைய அறிவு என்னாகும், வெளிப்படுவதுமாக இயங்குவதுமாக இருக்கிறது. இப்படியான பேதங்கள், ஒவ்வொரு உயிரிடத்திற்கக்கூடிய பேதங்கள் பூதங்களே தருமா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். நீ பூதத்துடைய சேர்க்கையினாலே உயிரினம் உண்டானதுங்கிறதே இங்கே டஃப்பான கேள்வி. இன்னும் நுணுக்கமா சாமி கேள்வி கேட்கிறார். உள்ளுக்குள்ள ஏற்படக்கூடிய வாக்கு பேதங்கள் அதான் சொல்கிறார். இந்திரியங்களும் வண்ணப்பான்மையும் இன்மையாம். வண்ணம்னா எழுத்து, வண்ணம்னா எழுத்து இல்லையா?
புந்தியோடிய வண்ண போக குணங்கள் பூத உணர்ச்சி தான் தந்திடாது. புந்தியிலே பொருந்தி இருக்கக்கூடியதுன்னு அர்த்தம். புத்தி சம்பந்தமா இருக்கக்கூடியதாகி அந்த வாக்குகள் எல்லாம் எதோடு சம்பந்தப்படாத, பூதங்களோடு சம்பந்தப்படாத ஒன்று. அதனால எந்த இவை பேதம் ஆகிட வந்தவா, பேதம் ஆகிட வந்தவானா ஒவ்வொரு பூதங்களும் ஒன்னோடு ஒன்று சம்பந்தப்பட்டு பேத பேதமாக ஏற்பட்டதுனால இந்த வாக்குகள் உண்டாகுதா, இல்லை வினை தந்ததா என்பதாக சொல் என்று அந்த பாடலுடைய கருத்து. அறிவு பூதம் அது எனில், அவன் சொல்லியிருக்கான் கீழே, அறிவு பூதம் அப்படின்னா அறிவானது பூதம் என்று சொன்னா என்ன பிரச்சனை அதில் இருக்குங்கிற சொல்கிறார். அறிவு பூதம் அது எண்ணில் வேறு புறத்து அறிந்தமை கண்டிலம் செறிவுதான் உடலத்து எனில் சவம் ஆன போது உடல் தேருமோ குறிகொளாது. இந்த பாட்டில் நம்ம பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கேன்,
45 வரைக்கும் முடிச்சாச்சு.
45 வரைக்கும் பார்த்துட்டோம் நம்ம இல்லையா? அதான் நான் கேட்டேன்.
46ல இருந்து
ஏன்னா ஆண் பெண் சேர்ந்ததுனால நமக்கு எப்படி உண்டாகுங்கிற கேள்வியில நம்ம
சுபக்ஷத்துல 190வது பாடல
அதான் இந்த ஆக்சுவலாக இதில் நம்ம எது வரைக்கும் பார்த்துருக்கோம் அப்படின்னாக்கா
45 வரைக்கும் முடிஞ்சு
45 46 பாட்டு வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம் கிட்டத்தட்ட.
46 ஆரம்பிக்கணும்.
ஏன்னா இந்த கருத்துல நம்ம சொல்லியாச்சு. முக்கியமாக இதில் இந்த ஆண் பெண்ணுங்கிறதெல்லாம் உண்டாகிறது எதனாலங்கிற கேள்வி எல்லாம் கேட்டிருந்தோம். நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும், நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஆனால் நம்ம ஒரு முயற்சி பண்ணக்கூடாது இல்லையா?
திருவருள் கூட்டல் நாங்கள் ஃபுல்லாக படிக்கிறதுக்கு திருவருள் ஃபுல்லாக கூட்டினா நாங்கள் ஃபுல்லாக படிக்கிறோம்.
திருவருள் தான் இப்போ பிரச்சனையாக இருக்கு. இப்போ நம்மக்கிட்ட ஒரு பிரச்சனை இல்லை இல்லையா? அறிவு பூதமது எண்ணில் வேறு புறத்து அறிந்தமை கண்டிலம் செறிவுதான் உடலத்து எனில் சவம் ஆன போது உடல் தேருமோ குறிகொளாது உடல் வாயுவானது கூடிடாமையின் எண்ணில் நீ பிரிதராது உயிர் நிற்க ஞானம் உறக்கம் என் பிறவாதது என்று கேட்கிறார். அவன் என்ன சொல்லுங்கிறான், உயிர் என்றது ஒன்று கிடையாது அப்படின்ட்டான். ஃபர்ஸ்ட் அறிவு இருக்கு நமக்கும் தெரிகிறது, அது உணர்வுன்னு சொல்லுகின்றான். அறிவுங்கிறது உணர்வுன்னு சொல்லுகின்றான். அந்த உணர்வு எப்படி ஏற்படுகிறது? ஒரு விகதாச்சாரத்தில் பூதங்கள் சம்பந்தப்படும் பொழுது அதில் அறிவுன்னு ஒன்று உண்டாகிறதுன்ட்டான். இதான் அவருடைய கருத்து இல்லையா? இது கேள்வி கேட்கிறார். அப்போ இது இந்த தூண் இருக்கே, இது ஒரு பூத கலவை தானே, இதில் நீர் இல்லையா? இப்போ இல்லை, ஆனால் நீரோடைய விகிதம் இல்லைன்னா அது சேர்ந்துருக்கா, தூண் உண்டாயிருக்குமா? சிமெண்ட்டையும் மணலையும் மட்டும் கலந்து கரைச்சி வச்சுட்டா சேர்த்து வச்சுட்டா தூண் உண்டாகுமா? அதில் என்ன மிக்ஸ் ஆகணும்? தண்ணீர் மிக்ஸ் ஆகணும் இல்லையா? அப்போது எல்லா பூதங்களும் சேர்ந்து தான் இதில் இந்த தூணாக உண்டாயிருக்கு. அதே மாதிரி பூதங்கள் சேர்ந்து அந்த உடம்பு உண்டாயிருக்கு. இதில் மட்டும் அறிவு நிகழுது, அதில் என்ன அறிவு நிகழலன்னு கேட்குறார். அறிவு நிகழணும்னா பூத சேர்க்கை எல்லாத்துலேயும் தான் அறிவு நிகழணும். சில பகுதியில் பார்த்தா பெரும்பாலான பகுதியில் அறிவு நிகழவே இல்லை. இந்த மனிதன் என்கின்ற இந்த வகையில் மட்டும் அறிவு நிகழ்வதற்கு காரணம் என்ன என்பதாக கேள்வி கேட்கிறார். அறிவு பூதமது எண்ணில் வேறு புறத்து அறிந்தமை கண்டிலம், வெளியில உள்ள பொருட்களை அறிந்ததை நாம பார்க்கல. செறிவுதான் உடலத்து எண்ணில், அப்போ எங்க இந்த உடம்புலத்தான் உணர்வு நிகழணும், அதனால அறிவு நிகழ்வதற்குரிய விகிதாச்சாரமாக இந்த உடம்பு தான் இருக்கு.
என்று நீ சொல்லினாக்க, சவம் ஆன போது உடல் தேருமோ? செத்து போனது பிறகு அந்த உடம்பு இருக்கு, அப்ப ஏன் அறிவு நிகழலை, அப்ப ஏன் அந்த உடம்பு தானே இருக்கு என்று கேள்வி கேட்கிறார். விளக்கம் புரியுதுங்களா? குறிகொள்ளாது உடல் வாயுவானது கூடிடாமையின். அப்போ முக்கியமான ஒன்று இருக்கணும்ப்பா, அந்த பூதங்கள்ல வாயு என்கின்ற பூதம் ஒன்று இருக்கணும் முக்கியமாக, அது இருந்தால் தான் அது நடக்கும்னார். அதனால அப்போ வாயு இருந்ததுன்னா அறிவு நிகழணும் அப்படின்னு பார்த்தா, தூங்கும்போது பிராணன் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது, ஆனாலும் என்ன நடக்கல, அறிவு நிகழலை அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை மறுக்கிறார். அதனால இவனுக்கு பேர் என்ன? இந்த பாடல் படி இவனுக்கு ஒரு பேர் வச்சோம் சென்ற வகுப்புல. ரொம்ப நாள் ஆகிட்ட வகுப்பு நடத்தி சுபக்க விஷயங்கள் நடத்தினாலும் நம்ம ஒன்றும் பதில் சொல்ல மாட்டோம். இதில் பரபக்கம் வேற இது. பிராண ஆன்மவாதின்னு பேர். பிராணனுக்கு கர்த்திருவம் சொன்னதுனால இவனுக்கு பிராண ஆன்மவாதின்னு பேர். அதுக்காக தான் 196வது பாடல் சுபக்கத்தில் போய் நம்ம பார்த்துட்டு வந்தோம்.
90 190.
190வது பட்டா 96வது பக்கத்தில் இருக்கு. அறிவானது உடலுக்குரிய குணம் அப்படின்னு அவன் சொல்லுகின்றான். அறிவு என்பது பூதங்கள் ஏற்படும் பொழுது, பூதங்கள் சேரும் பொழுது அதற்குன்னு ஒரு குணம்னு சொன்னான் அவன். அப்போ உடலுடைய உடம்புடைய அளவுக்கு ஏற்ப குணம் இருக்கும், குணத்துக்கு ஏற்ப அறிவு இருக்கணும். அப்படிங்கிறதுனால பெரிய உடம்பு இருந்ததுன்னா நிறைய அறிவு இருக்குது, சின்ன உடம்பு இருந்தால் அறிவு கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி கேட்கிறார். அறிவு உடற் குணம் எண்ணில் ஆணையது ஆதியந்தம் எறும்பதாம் உறும் உடற் பெரிதானவற்றில் உதித்திடும் பெரிதாகவே சிறு உடற் செறி ஞானமும் சிறிதாயிடும் பரிணாமமும் பெறும் உடற் சிறிதாவது என் பெரிதாவது என் சில பேசிடே என்று சொல்கிறார். இப்போ அறிவு குணமாக இருந்ததுன்னா அந்த குணம் என்பது பூதத்துடைய சேர்க்கை ஏற்படுத்தி தான் ஏற்படும். பூதத்துடைய சேர்க்கைக்கு ஏற்ப உடம்பு பெருசாகவும் சின்னதாகவும் இருக்குது விலங்குகளுக்கு. யானை முதலாக எறும்பு இராகன்னார். அப்போ யானைக்கு நிறைய பூதம் சேர்ந்துருக்குன்னு அர்த்தம், அதனால பெரிய உடம்பாக இருக்குது, அதனால அறிவு அதுக்கு நிறையா இருக்குன்னு அர்த்தம். எறும்புக்கு பூதம் சின்னதாக ஏற்பட்டிருக்கு, அதனால அதுக்கு உடம்பு சின்னதாக இருக்குது, அதனால அறிவு சின்னதாக இருக்குன்னு அர்த்தமாகுது அப்படின்னு அர்த்தமாகுது. அப்போ யானையை விட எறும்பு அறிவுடையதா, எறும்போட ஆணை அறிவுடையதான்னு பார்த்தா ரெண்டுமே சரிவிகிதத்தில் அறிவுடையது தான், வேறு வேறு வகையில். எறும்புக்கு இருக்கிறது யானை கிடையாது, யானைக்கு இருக்கிறது எறும்பு கிடையாது, இப்படிலாம் இருக்குது. சரி, அது இருக்கட்டும், இதுவே முதல்ல தப்பு இந்த கொள்கையை. ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்கிறேன், ஏன் ஒன்று பெருசாக ஒன்று சின்னதாக உண்டாகுது, அதற்கு என்ன காரணம்னு கேட்குறேன். உலகத்தில் மனிதன் உண்டாயிருக்கான், யானை உண்டாயிருக்கு, எறும்பு இருக்குது, எல்லாமே பூத கூட்டங்களோட சேர்க்கையில் உணர்வு உண்டாகுதுன்னா எறும்பு துணோடு இருக்க வேண்டிய காரணம் என்ன, மனுஷன் இவ்வளோ பெருசு இருக்க வேண்டிய 6 அடிக்கு இருக்க வேண்டிய காரணம் என்ன, யானை ஒரு 12 அடிக்கு இருக்க வேண்டிய காரணம் என்ன கேள்வி கேட்கிறார். இதுக்கெல்லாம் காரணம் வேணும்ல. பூதங்கள் சேர்ந்தது தான் உயிர் உண்டானது காரணம்னு சொன்னீங்கன்னா இப்படி பல விகிதமாக யோனிகள் உண்டாவதற்கான காரணம் என்ன என்று சொல்கிறார். இதுக்கு என்ன காரணம்? ஆக்சுவலா இதுக்கு என்ன வினைக்கழிவுக்கு ஏற்ப சுவாமி யோனி அப்படி ஏற்படுத்தி கொடுத்துருக்கார், பிறவி அப்படி எடுத்து கொடுத்துருக்கார். அதை அவனுக்கு சொல்ல தெரியல, இப்படி கருத்து சொல்றான் அவன். அப்போ போதமும் மெளிவாகியும் மலிபூதமானவை கூடலில் பேதமோடு பெருத்து உடல்கள் சிறுத்த பெற்றிடுமை என்றிடில் ஓதுடற் பெரிதானவும் சிறிது ஆயிடா சிறிது ஆனவும் நீதியில் பெரிது ஆயிடா முனம் உள்ள தன்மையின் நீடுமே.
அப்ப அதுக்கு உங்க சொல்லுகிறான், அது ஏன் அப்படி ஏற்படுகிறதுனா போதமும் மெலிவாகியும் மலி பூதமானவை கூடலில். இது அந்த பூதங்களுடைய கூடல் தான் இதுக்கு காரணம். அகைன் அகைன் நம்ம என்ன சொல்லிக்கிட்டே இருக்கான், பூதங்கள் சேர்வதிலிருந்து தான் உண்டாகிறது எல்லாமே. எறும்புக்கு ஒரு மாதிரியான பூத சேர்க்கை, யானைக்கு ஒரு மாதிரி பூத சேர்க்கை அப்படின்னு சொல்லுகின்றான். அப்போது அப்படி தானே உண்டாகுது. பெருசாக இருக்கும் பொழுது நல்ல மொழி வளர்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு யானை, சின்ன பிள்ளையா அந்த யானை பிறந்த உடனே அதுக்கு துதிக்கை எத்தனை தான் இருக்கும், இத்தனை தான் இருக்கும். துதிக்கை முழுசாக வளர்ந்துருக்கு, அதால் எல்லா வேலையும் செய்ய முடியாது. அப்போ நாமளே பிறக்கிறோம், பிறக்கும்போது 2.5 கிலோ 2.75 கிலோ இருக்கிறோம். இன்றைக்கி 80லேருந்து 110 கிலோ வரைக்கும் நம்ம வளர்ந்து கொண்டு வருகிறோம். அப்போது திருவோண்டு இருந்த ஒரு பூத கூட்டம், பூத சேர்ப்பு பிறகு பெருசாக மாறுவதற்கான காரணம் என்ன? அப்படி வளர்ச்சி மாற்றம் என்பது ஏன் ஏற்படுகிறது? இதை கேட்கிறார். பூத சேர்க்கை சேர்க்கையாகவே இருந்துட வேண்டியது தானே, அதுக்கான காரணம் என்ன என்பதை அவர் கேட்கிறார். அதனால போதமும் மெலிவாகியும், ஏன்னா உடம்பு ஏன் பெருசாக இருக்குது சின்னதாக இருக்குன்னு கேள்வி கேட்டார் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி பதில் சொன்னதுனால அடுத்த கேள்வி வருகிறது. போதமும் மெலிவாகியும் மலி பூதமானவை கூடலில் பேதமோடு பெருத்து, பூத கூடல்ல பேதம் இருக்கிறதுனால பெருத்து உடல்கள் சிறுத்த பெற்றிமை என்றிடில், பூதத்தினுடைய கூடலுக்கு ஏற்ப பெருத்து சின்னதாகவும் இருக்கிறதுன்னா ஓதுடல் பெரிதானவும் சிறிதாயிடா. அவ பெருசா இருக்கிற உடம்பு சின்னதாக ஆகக்கூடாது, சின்னதாக இருக்கிற உடம்பு பெருசாகக்கூடாது, அந்த மாற்றம் இருக்கவே கூடாதுன்னு. இது ரெண்டும் எதனால உண்டாகுது? வினையினால தான் உண்டாகுது. ஒருத்தன் உடம்பு பெரியவனாக இருக்கிறது, குண்டா ஒருத்தன் இருக்கான், ஃபேட் அப்படிங்கிற இன்னைக்கு அது பெரிய ஒபிசிட்டி அப்படிங்கிறது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது உலகத்தில். காரணம் என்ன? வினைக்கழிவு தான். நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்டாங்க, சரியான வாழ்க்கை முறை இல்லை, அது இது இல்லை. ஆனால் எல்லாத்துக்கும் காரணம் என்ன? அடிப்படையில் அவங்களுடைய கர்மா தான். இது அனுபவிக்கணும் கர்மா இருக்குது, அவ்வளோதான். ஒருத்தன் நல்லா ஒல்லியாக இருக்கிறான் திடீர்னு பெருசாகிடுறான், ஒருத்தன் பெருசாக இருக்கான் திடீர்னு ஒல்லியாயிடுறான். இதுக்கெல்லாம் காரணம் என்னப்பா என்று கேட்கிறார். அப்போது இது நீ சொன்ன பூத சேர்க்கை அப்படி உண்டாயிடுச்சு அப்படின்னா அது என்றைக்குமே என்ன பண்ணக்கூடாது, மாறக்கூடாது, அப்படியே இருக்க வேண்டும் என்று சொல்றார். நாம மாறுவதற்கு காரணம் சொல்கின்றோம் கண்மோன்னு. ஆனால் அவனுக்கு கண்மங்கிற காரணம் இல்லை என்பதனால அதுக்கு என்ன காரணம்னு கேட்கிறார். எப்படியாவது அவனை கண்ம ஒத்து வைக்க வைக்கலாமான்னு பார்க்கிறார். அப்போ இயல்பு கான் இவை எண்ணின், இதெல்லாம் இயல்பு. இது மாதிரி பூதங்கள் ஒன்றுக்கு ஒன்று மாறி மாறி சேருவது ஒரு அதோடைய தன்மை அப்படிதான் இருக்கு அப்படின்றான். அவ்வளோ பதில் சொல்ல முடியல. வேரிசை பெண்ணோடு ஆண் இரு தன்மையாம் செயல்கொளா இவர் செய்தி காரணம் ஆக வந்து செனிப்பதென் இயல்பதாம் உடல் பூத காரியம் ஆவதும் இல்லையாகுமால் மயலதாம் வினையால் ஒருத்தன் வகுத்த தன்மையின் வந்ததேயே. உடம்புகள் ஏன் உண்டாகிறதுங்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருந்தவன் இந்த உடம்பு எல்லாத்துக்கும் இப்படி பூதத்தினால உண்டாது, பூதத்தினால உண்டானது, பூதத்தினால ஒன்று சொல்லிட்டே இருந்தான். இப்போ திடீர்னு புது கேள்வி கேட்கிறார். அப்புறம் ஏன்டா ஆண் பெண் சேர்ந்து அது வழியாக குழந்தை பிறக்குது அப்படின்னு கேள்வி கேட்கிறார். இதனுடைய காரணம் என்ன? பூதம் உண்டானதுன்னா முத முதல்ல உலகம் எப்படி பூதம் தானா
ஆண் பூதமும் பெண் பூதம் சேர்ந்து.
இதெல்லாம் இயல்பாக இருந்ததுன்னா இயல்புகான் இவை எண்ணின் வேரிசை பெண்ணோடு ஆண் இரு தன்மையாம் செயல்கொளா இவர் செய்தி காரணம் ஆக வந்து சனிப்பது என். ஏன் இவர்களுடைய செய்கையினாலே குழந்தைய வந்து பிறக்குதுன்னு கேட்கிறார். அப்போ இவர்களுடைய சேர்க்கையினால தான் குழந்தைங்கிறது ஃபார்ம் ஆகி அதுக்குள்ள உயிர் உண்டா இருந்து வெளியில குழந்தையா வந்து பிறக்குது, அது வளர்ச்சிக்கு உண்டாகிறது. இதுக்கு எல்லாமே கர்மம் தான் காரணம் நம்ம சொல்லிக்கொண்டோம். ஒரு ஒரு குழந்தை இருக்குங்கிறதுக்கு காரணம் கர்மம், அது குழந்தை இல்லைங்கிறதுக்கு காரணம் கர்மம் தான். ரெண்டுமே கர்மம் தான். இப்போ அதனால் அந்த கர்மத்தை தீர்த்து கொண்டாலே நம்ம குழந்தைக்கு ஒரு நல்ல குழந்தையை பெறலாம். அது தெரியாமல் இன்றைக்கு எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. குழந்தை முதல்ல உண்டாவது காரணம் என்ற காலகட்டத்தில் தாமதமான திருமணம் தான். 20 வயசில் 25 வயசுக்குள்ளே நடக்க வேண்டிய ஒரு காரியத்தை 35 வயசில் நடத்தினா எப்படி சார் குழந்தை பிறக்கும்? அவங்க வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த அந்த ஃபெர்டிலிட்டி அதுவே அவங்க தன்மையை போய்விடுது, மலட்டுத்தன்மை உண்டாகிவிடும். அதற்குரிய பருவத்தில் அது நடந்தால் தான் நடக்கும். அது ஒரு விஷயம். ரெண்டாவது கர்மம். ஏன்னா நேற்று நாங்கள் கணப்பநாயனார் புராணம் பார்த்தோம். முதல்வர் பேரே இவருக்கு இனி அரிது அப்படின்ட்டாங்க. குழந்தையே கிடையாது. என்னாச்சு? எல்லா டாக்டரும் சொல்லியாச்சு, எல்லா டாக்டரும் சொல்லிட்டாங்க, ஸ்பெஷலிஸ்ட்லாம் பார்த்து சொல்லிட்டாங்க, கருத்தரிப்பு மையத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க.
தமிழ்நாட்டில்
ஆமாம், பொத்தம்பி நாட்டில் உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை அணுகுங்கள் இந்த கருத்தரிப்பு மையம் அப்படின்னு விளம்பரம் படுறான் இப்போ டிவியில். உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை அப்படின்னா என்னங்க எப்படி ஒரு விளம்பரம் ஆளுங்கிற மாதிரி ஆகுது நிலைமை. அப்போ குழந்தை வேணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு இதே மாதிரி இன்னொரு வயதான தம்பதி இருக்கிறாங்க, அச்சுத கலப்பாளர் மெய்கண்ட தேவநாயனாருடைய தந்தைக்கும் குழந்தை ரொம்ப காலமாக. அப்போ அவங்களுடைய நம்முடைய அருணதி பெருமான் இந்த நூலை செஞ்சு கொடுத்தவர் தான் குருநாதர். அவங்கள்ட்ட சென்று கேட்கிறார்கள். அவர் ஞானசம்பந்தருடைய நூலை எடுத்து சாத்தி பார்த்தார். ஞானசம்பந்தர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, குழந்தை இல்லைன்னா என்ன செய்யலாம் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க இல்லையா? இதான அர்த்தம் அதுக்கு. ஞானசம்பந்த பெருமான் என்ன சொல்றார்? பேயடையா பிரிவை பிள்ளையினோடு உள்ள வரம்பெறுவர் ஆயின வரம்பெறுவர் ஐயிரவை எல்லாம் ஒன்றும் வேயடையதல் வெங்காட்டு முக்கலர்
பேயடைதோள் உம்மை உம்மை பங்கன் பேயடைதோள் உம்மை பங்கன் வெங்காட்டு முக்குளநீர் தோய்தலையாம் அவர் தம்மை தோயாவாம்.
வெங்காட்டு முக்கலநீர் தோயடையா அவர் தம்மை தோயாவாம் தீவினையே என்று காட்டுகிறார். ஞானசம்பந்தர் என்ன சொல்றார்? சிவபெருமானை கும்பிடுங்கப்பாங்கிறார். இதே கேள்விக்கு சேக்கிழார் சாமி வேற சொல்யூஷன் சொல்றார். சிவனேசர் அவரு குழந்தை இல்லை, ரொம்ப காலமா இல்லை. அப்போ சிவனேசர் எப்படி சார் குழந்தை உண்டாச்சு? அதாவது நம்ம அங்கம் பூம்பாவாய் அந்த அம்மையார் எப்படி பிறக்கிறாங்க என்பதற்கு அவர் என்ன செய்தார்னா அடியார்களுக்கு விதிப்படி பூஜை செய்தார், அதனால அவர் குழந்தை பிறந்துட்டார் சேக்கிழார். ஞானசம்பந்தர்கிட்ட கேட்டா ஞானசம்பந்தர் சிவபெருமானை கும்பிடுங்க குழந்தை பிறக்குன்னார். சேக்கிழார் சாமி என்ன சொல்றாங்க? நீங்க அரணடியார்களுக்கு விதிப்படி பூஜை செய்யணும், செய்தீர்களானால் உங்களுக்கு குழந்தை பிறக்கும், கண்டிப்பாக பிறக்கும் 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 என்று அடித்து சொல்கிறார். இதுதான் சேக்கிழார் சாமியுடைய வழிபாடு.
விதிப்படி பூசை செய்யறதுன்னா என்ன? அவங்களுக்கு உணவு கொடுக்கறது தான், வேற ஒன்றும் இல்லை. மாகேஸ்வர பூஜை செய்தால் அப்போ குழந்தை பெற்றுக்கிறதுக்கு என்ன வழி? மாகேஸ்வர பூசை, அடியார வழிபாடு, அதுதான் பெரிய புராணம் காட்டுகிறது. நாம் அதையெல்லாம் விட்டு விட்டு எல்லாத்துக்கும் காரணம் கண்மம் என்பது தெரியாமல் வழிபாட்டில் நிற்காமல் நாம் போய் வெறும் மருத்துவத்தை மட்டும் பார்த்து கொண்டே இருந்தா, இப்போ நம்முடைய தருமையாதனத்திலேயே முத்துக்குமார தேசிக ஞானசம்பந்த பரமாச்சார சுவாமிகள் அப்படிங்கிற மகா சன்னிதானம் முத்துக்குமார பரிகல சேடம் அப்படின்னு அவங்க பரிகல சேடம் கொடுத்து குழந்தை பிறந்தது நமக்கு வரலாறு இருக்குது. நம்முடைய 27வது குருமகா சன்னிதானம் நம்முடைய அன்பர் ஒருவருக்கு இது மாதிரி பரிகல சேடம் கொடுத்து நமக்கு அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது நம்ம பார்க்கிறோம்.
இப்ப இருக்கிற.
இன்றைக்கு அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ கண்ம நீக்கத்தினால தான் நமக்கு வாழ்வையில் நல்லது நடக்குமே தவிர்த்து கண்மம் இன்றி ஒன்றுமே நமக்கு கண்மம் இல்லாத எதுவுமே கிடையாது. பேரிழவு இன்பமோடு பிணிமுப்பு சாக்காடு உன் ஆறும் கருவுட்பட்டது என்று சொல்கிறார். எல்லாமே ஏற்கனவே விதிக்கப்பட்டது தான். நல் சாதி ஆயுள் போகம் என்று இதெல்லாமே நமக்கு கண்மத்தினால தான் சாமி கொடுக்கிறார். அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கேற்ப தான் நமக்கு தாய் தந்தை உண்டாகிறார்கள். அப்படி இயல்பதாம் உடல் பூத காரியம் ஆவதும் இல்லையாகுமால் மயலதாம் வினையால் ஒருத்தன் வகுத்த தன்மையின் வந்ததே என்று சொல்கிறார் பாருங்க. அதனால நமக்கு ஏன் தாய் தந்தைக்கு ஏற்ப நம்ம வந்து பிறக்கிறோம் என்றால் அது ஒருவன் வகுத்ததுன்னார். அந்த ஒருவன் யாரு? சிவபெருமான். அவர் வினைக்கேற்ப நம்மை வகுத்ததுனால நம்ம வந்து அந்த தாய்க்கும் தந்தைக்கும் குழந்தையாக பிறக்கிறோமே தவிர்த்து இது பூத கூட்டங்களினாலே உண்டாகவில்லை. இவன் கருத்துப்படி தானாகவே ஒரு பூதம் சேர்ந்து புள்ள உண்டாயிடணும் இல்லையா? தானாகவே ஒரு குழந்தை உண்டாகி வளரணும். அது ஒரு தாய் தகப்பன் வழியாக தாய்க்குள்ள புகுந்து தாயிலிருந்து உலகத்துக்கு வந்து அதை தாய் வளர்த்து சிந்தை உருக முளை உருகும் தீஞ்சு வைப்பாள்னெல்லாம் பார்க்குறோம்ல. நேசம் வைத்த நெறி போற்றி என்று போற்றி பக்கத்தில் பார்க்கிறோம். அப்படியெல்லாம் சாமி வைத்து தான் இந்த உலகத்தை நடத்தி கொண்டிருக்கிறாரே தவிர்த்து இவன் சொல்வது போல பூத கூட்டங்கள் சேர்ந்து தானாகவே உயிர் உண்டாயிடுச்சுனாக்க அதுக்கு ஒரு கட்டுப்பாடே இல்லாமல் போய்விடும். தானாகவே உண்டாகி கொண்டிருக்க வேண்டியதுதான்.